அமானித்வம், அதம்பித்வம், அஹிம்சா, சாந்தி, ஆர்ஜவம், ஆச்சாரிய உபாசனம், சௌச்சம், ஸ்தைரியம், ஆத்ம வினிகிரக, இந்திரிய அர்த்தேஷு வைராக்கியம், அன அகங்காரம், ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷானு தரிசனம், அசக்திஹி, அனவிஸ்வம் அனபிஷ்வங்கஹ, புத்திரதாரா கிருஹாதிஷு நித்யம் இஷ்ட அனிஷ்ட உபபத்திஷு சமச்சித்வம், அவ்யபிச்சாரணி மயி அனன்யயோகேன பக்தி, அரதீஹி ஜனசந்தீஹி விவிக்த தேசாசேவித்வம், அத்தியாத்ம ஞான நித்யத்வம், தத்துவஞான அர்த்த தர்சனம், ஏதத் ஞானம். இப்போ நான் இவ்வளோ விஷயம் சொன்னேன் பாருங்களேன். இது வந்து ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட போயிட்டு வியாசர்கிட்ட போயிட்டு எது ஞானம், ஞானம் என்றால் என்னன்னா அவங்க இந்த மாதிரி பதில் சொல்கிறாங்க கீதையில். யார் ஞானி, எது ஞானம் அப்படின்னு கேட்டால் இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு ஏதத் ஞானம், இவ்வளோ விஷயங்கள் யார்கிட்ட இருக்கோ அவரை மட்டுமே நான் ஞானியாக ஏற்றுக்கொள்வேன். ஸோ நமக்கு ஞானம் பிறக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து விஸ்வானி தேவ சவித்தர் துரிதானி பராசுவ யத் பத்ரந்தன் ஆசுவ அப்படின்னு வெறும்னு நம்ம தினசரி உபாசனை செஞ்சால் போகாது. யத் பத்ரந்தன் ஆசுவ, எதெல்லாம் நல்லதோ, எதெல்லாம் வித்யாவோ, எதெல்லாம் ஞானமோ எனக்கு கண் கொடுத்துடு பரமேஸ்வரா, எதெல்லாம் அஜ்ஞானமோ எங்கிட்ட எடுத்துட்டு பரமேஸ்வரான்னு நம்ம வெறும்ன வேண்டிண்டா நடக்காது. எதெல்லாம் ஞானம்ங்கிற விஷயத்த முதல்ல தெரிஞ்சுக்கணும். என் சேனலில் நிறையா தடவை சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் இதே ஸ்லோகத்தை சொல்லியிருக்கேன், ஆனால் கண்டிப்பாக மறந்துருப்பீங்க. நானும் மறந்துட்டேன். இன்னைக்கு காலம்பரை எதேச்சியாக ரிவைஸ் பண்ணேன், உங்களுக்கு சொல்லலான்னு ஒரு ஐடியா. அமானித்வம், ரொம்ப பணிவுடன் இருக்க வேண்டும், கனிவுடன் இருக்க வேண்டும், முதல் விஷயம். ரெண்டாவது வந்து அதம்பித்வம், மூர்க்கத்தனம் பண்ணக்கூடாது, பைத்தியக்காரத்தனம் பண்ணக்கூடாது, ஹிப்போக்ரட்டாக இருக்கக்கூடாது. இது ரெண்டாவது விஷயம். யார் வந்து மூர்க்கத்தனம் பண்ணுறானோ அவன் ஞானியாக ஆகவே முடியாது. மூணாவது அஹிம்சா, எந்த விலங்கினத்தையும் எந்த பிராணியையும் எந்த மனிதனையும் மனசாலேயோ வாயாலேயோ சரீரத்தாலேயோ நாம் ஹிம்சை பண்ணக்கூடாது. ஹிம்சை பண்ணாதவன் ஞானி, ஹிம்சை பண்ணுறவன் ஞானி ஆகவே முடியாது. அதே மாதிரி வந்து சாந்தி, சாந்தினா உங்களுக்கு தெரியும். சாந்தியில் இன்னொரு அர்த்தம் என்ன சொல்கிறாருன்னா, சாந்தினா வந்து மன்னித்தல். மன்னிக்கிறதுக்கு பெரிய மனசு வேணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சாந்தி. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசில் வந்து மனசார மன்னிக்கணும். வெறும்னே நான் உன்னை மன்னிச்சிட்டேன்ப்பான்னு சொல்லிட்டு போகிறது கிடையாது. மனசால் நம்ம மன்னிச்சிட்டோம்னா நம்ம மனசில் சாந்தி ஏற்படும். ஞானிகள் சாந்தத்துடன் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க யார் மேலேயும் கிரட்ஜஸ் இருக்காது, யார் மேலேயும் வந்து அவங்களுக்கு குரோதம் துவேஷம் இருக்காது. அவங்க மன்னிச்சிடுவாங்க, மனசால மன்னிச்சிடுவாங்க. இறைவன் தண்டனை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இறைவன் மேலே போட்டுருவார். ஒரு ஆச்சாரியர்கிட்ட துரோகம் பண்ணவங்க, எங்கள் குருநாதர்கிட்டலாம் நிறைய பேர் துரோகம் பண்ணியிருக்காங்க.
குருநாதர்கிட்ட துரோகம் பண்ண பிறகு கூட அவங்க குருநாதர்கிட்ட வந்தால் குருநாதர் நார்மலாக பேசுவார். ஏன்னா மனசால மன்னிச்சிட்டார், இறைவன் பார்த்துக்கணும் உன்னுடைய கர்மாவை அப்படின்னு. சாந்தி. அப்புறம் ஆர்ஜவம், சிம்பிளாக இருக்கிறது. ஏ எந்த விஷயத்துக்கு எப்படி நடக்கணும்னு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. கல்யாணம் ஆனாலும் சிம்பிளாக பண்ணுவாங்க, தடபுடல் இல்லை, ஷோ ஆஃப் கிடையாது. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கணும். ஆனால் சிம்பிளாக இருக்கணும். Simple living, higher higher thinking, high thinking. இது ஆர்ஜவம். அப்புறம் ஆச்சாரிய உபாசனம். குரு குருநாதர்கிட்ட போய் உட்கார்ந்து அவர்கிட்ட ஞானம் கேட்டு அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ரிஷி முனிகளுக்கு சேவை செய்ய வேண்டும், அவர்களுக்கு தானம் அளிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆச்சாரிய உபாசனம். சௌச்சம். சௌச்சம்னா பியூரிட்டி. உடலால் மட்டும் பியூரிட்டி போராது. ரெண்டு தடவை மூணு தடவை குளிக்கிறேன், ஆறு தடவை உபாசனை பண்ணுறேன்னு சொல்கிறா பாருங்களா, அது போராது. மனசாலையும் சௌச்சம் தேவை. யார் ஞானி? சௌச்சமாக இருப்பவன் தான் ஞானி. ஸ்தைரியம். ஸ்தைரியம்னா வந்து நிலையாக இருக்கிறது, ஸ்டெட்ஃபாஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸ்டடியாக இருக்கிறது, நிலையாக இருக்கிறது. புத்தி புத்தி வந்து சஞ்சலமாக இருக்காது, ஸ்டடியாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தில் நான் ப்ராக்ரஸ் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பேன். அவங்க தான் ஞானி. ஸ்டெ ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ். அப்புறம் ஆத்ம வினிகிரக, செல்ஃப் கண்ட்ரோல், க சுய கட்டுப்பாடு. எல்லா விஷயத்துலையும் கட்டுப்பாடு. சாப்பாட்டில் கட்டுப்பாடு, ஆகாரம் சாப்பிட்றதுல கட்டுப்பாடு, கண்ணால் பார்க்குறதுல கட்டுப்பாடு, காதால் கேட்குறதுல கட்டுப்பாடு, பேசுறதுல கட்டுப்பாடு, ஸ்பர்ஷங்கள் பண்ணுறதுல கட்டுப்பாடு. ஸோ ஆத்ம வினிகிரக, செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். யாருக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லையோ அவன் ஞானியாக மாறவே முடியாது. அவன் ஞானி கிடையாது ஸ்ரீகிருஷ்ணருடைய கண்ணோட்டத்தில். இந்திரிய அர்த்தேஷு வைராக்கியம். இந்திரியங்களுடைய அர்த்தேஷுனா ஒவ்வொரு இந்திரியங்களுக்கும் என்ன அர்த்தம் இருக்குது? கண்ணுடைய கண் இந்திரியத்துடைய அர்த்தம் வந்து ரூபம். இந்திரிய அர்த்தேஷு வைராக்கியம். எந்தெந்த இந்திரியங்களுக்கு என்னென்ன கடைசியாக கண்ணுடைய பிரயோஜனம் என்ன? ரூபத்தை பா பார்ப்பது. ரூபத்தை பார்க்காமல் இருப்பது வைராக்கியம். எப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் ரூபம் பார்க்கறது. எவ்வளவு நம்ம உயிர் வாழறதுக்கு தேவையோ அவ்வளவு ரூபத்தை பார்க்க வேண்டும். அவ்வளவு அவ்வளோ விஷயத்தை கேட்கணும், அவ்வளோ விஷயத்தை பேசணும், அவ்வளோ விஷயத்தை தொடணும், அவ்வளோ விஷயத்தை சாப்பிடணும், அவ்வளோதான். இது பேர் தான் வைராக்கியம். இந்திரிய அர்த்தேஷு வைராக்கியம் அப்படின்னா அதிகமாக இந்திரியங்களை செலவழிக்க கூடாது, இது வைராக்கியம். அப்புறம் அனகங்காரம், அகங்காரம் இல்லாமல் இருப்பது, அகந்தை இல்லாமல் இருப்பது. முதல்ல சொல்லிட்டேன் பாருங்களேன், பணிவுடன் இருப்பது, அனகங்காரமும் ரொம்ப முக்கியம். பணிவோடு நிறைய பேர் இப்போ ஜப்பான் மாதிரி நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா ஜப்பானில் இருக்கிறவன் வந்து ரொம்ப பணிவாக இருப்பான், பணிவாக இருப்பான், ஆனால் பயங்கர அகங்காரி. பணிவாக இருப்பான், சலாம் பண்ணுவான், குனியுவான்.
எல்லாம் பண்ணுவான். ஆனால் அவனுக்கு அகங்காரம், பயங்கர அகங்காரம், அனகங்காரம் கிடையாது, அகங்காரம் ஜாஸ்தி. ஸோ அனகங்காரம், ஞானியாக இருக்கிறவர்கிட்ட அகங்காரம் இருக்காது. அப்புறம் ஜென்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷானு தரிசனம், ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் இந்த வார்த்தையை. இந்த நாலு விஷயத்துலையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயத்துலையும் துக்கத்தை தரிசனம் செய்பவன் ஞானி. Buy one get four free free. ஒரு சுகத்தை நம்ம வாங்கினா நாலு துக்கம் ஒட்டிட்டு வரும். நாலு துக்கம் என்னென்ன? சன்ஸ்கார துக்கு, தாப்பு துக்கு, பரிணாம துக்கு, குணவிருத்தி விரோத துக்கம். இந்த நாலு துக்கம் ஒட்டிட்டு வரும். ஒவ்வொரு சுகத்துக்கு பின்னாடி நாலு துக்கம் ஒட்டிட்டு வரும். ஸோ அதனால் ஜென்மம் மிருத்யு, ஜென் ஜென்மத்திலேருந்து சா ஜென்மத்திலிருந்து மிருத்யு வரைக்கும் நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் துக்கத்தை தரிசனம் செஞ்சு அதில் வைராக்கியத்தை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் நம்ம ஞானி, அப்படி இல்லைன்னா அஜ்ஞானி. அப்புறம் அசக்திஹி, ஆசக்தினா வந்து அட்டாச்மெண்ட், அசக்தினா அ ஆ ஆசக்தி, அசக்தியோட ஆப்போசிட் ஆசக்தி. அசக்தினா நான் அட்டாச்மெண்ட், அசக்தினா அட்டாச், அசக்தினா நான் அட்டாச்மெண்ட், ஆசக்தினா அட்டாச்மெண்ட். அசக்தி யாருக்கு வந்து அட்டாச்மெண்ட் இல்லையோ அவன் ஞானி. அப்புறம் அனபிஷ்வங்க, ஏங்கிறது. விஸ்வங்கனா ஏங்கிறது, அனபிஷ்வங்கனா ஏங்காமல் இருப்பது. உணவுக்காக உணவு சாப்பிட்றதுக்கு கிரேவிங்ஸ் வரும், சாக்லேட் சாப்பிட்ணுன்னு கிரேவிங்ஸ் வரும், காமத்தை அனுபவிக்கணும்னு கிரேவிங்ஸ் வரும், நிறைய விஷயங்களுக்கு கிரேவி, சிகரெட் குடிக்கணும்னு கிரேவிங் வரும், தண்ணி அடிக்கணும், வீக்கெண்ட் வந்துருச்சு தண்ணி அடிச்சே ஆகணும் கிரேவிங் வரும், ஏங்குவோம், இது பண்ணோன்னு ஏங்குவோம். இது பண்ணாமல் இருப்பவன் ஞானி. அப்புறம் புத்திரதாரா கிரகாதிஷு நித்தியம், தன்னுடைய புத்திரன், தன்னுடைய புத்திரி, தன்னுடைய மனைவி, தன்னுடைய கணவன், தன்னுடைய கிரகம், தன்னுடைய காரு, தன்னுடைய ப்ராப்பர்ட்டி, இது மேலே வந்து கிளிங்கிங்னஸ் இல்லாமல் இருக்கிறது, ஒட்டிக்கல்லாமல் இருப்பது. இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் நம்ம இருந்தோன்னா நம்ம ஞானியாக மாறவே முடியாது. சரி, இருந்தால் நல்லது, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட கார் இருக்குது, இருந்தால் ரொம்ப நல்லது. குருநாதர்லாம் சொல்லுவார், நான் மாருதி எயிட் ஹண்ட்ரட் வச்சுருந்தேன், இப்போ வந்து குருநாதர்கிட்ட நாலு கார் மூணு கார் இருக்குது, தானத்தில் வந்தது. ஆனால் குருநாதர் சொல்லுவார், என்னைக்கா ஒரு நாள் என்னை பார்த்துருக்கியா நான் கார் ஏறி போய் ரவுண்டு சுற்றுறது? என்னைக்கா ஒரு நாள் நான் ரூமை விட்டு வெளில கீழே இறங்கி வந்து காரில் உட்கார்ந்து சரி வாப்பா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு நான் இப்போ சொல்கிற பார்த்துருக்கியா? இவ்வளோ கார் இருக்குது, மூணு கார் நாலு கார் இருக்குது.
கிளிங்கிங் கிளிங்கிங்னஸ் கிடையாது. அது மேலே அந்த அது பின்னாடியே என் காரை தொடச்சி தொடச்சி வச்சு இல்லை அது கிரா ஸ்க்ராட்ச் விழுந்துருத்தா நிறைய பேர் பார்ப்பாங்க. எனக்கு நல்லா ஏறி தொடச்சிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு தடவை கார் எடுக்கும்பொழுது துடைப்பாங்க, அப்படியே நீட்டாக வச்சுக்கணும். சரி ஓகே நீட்டாக வச்சுக்கணும், பட் அது மேலே அந்த அது மேலே அந்த கிளிங்கிங்னஸ், அது அது அந்த ஒட்டிக்கொள்ள தன்மை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நம்ம ஞானியாக மாற முடியாது. அதான் சொல்கிறார், புத்திரதாரா கிரகாதிஷு நித்தியம் இஷ்ட அனிஷ்ட உபபத்திஷு சமச்சித்வம். எல்லாத்து மேலேயும் ஈக்குவ சமச்சித்வம், நம்மளுடைய சித்தம் வந்து சமமாக இருக்கும். எந்த பொருள் இஷ்ட பொருள் வந்தாலும் சரி அனிஷ்ட பொருள் வந்தாலும் சரி, உபபத்திஷுனா வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள், ஜட பொருள் சேத்தன பொருள் எல்லா எல்லாத்து மேலே சில பேரை நமக்கு பிடிக்காது, சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காது, ஆனால் வீட்டில் இருக்குது. சில ஏன் நமக்கு பிடிக்காது, வீட்டில் ஏன் இருக்குது? ஏன்னா ஒய்ஃபுக்கு பிடிக்கும், ஏன்னா பசங்களுக்கு பிடிக்கும், ஆனால் நமக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கும். அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சமச்சித்துவம் இருப்பது ஞானியுடைய குணம். சமச்சித்தம்னா ஈக்குவலாக இருக்கணும். ஓகே, பிடிக்காத விஷயம் வந்து பிடிக்காத ஆள் வீட்டுக்கு வந்துட்டார், அப்படியும் நம்மளுடைய சித்தம் சமமாக இருக்கிறது. அதெல்லாம் நம்மளால் முடியவே முடியாது. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் இப்போ சொல்லும்பொழுது நான் மனசில் அந்த மாதிரி நடந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். சொல்லும்பொழுது நீங்களும் யோசிங்க, உங்களுடைய வீ வீட்லேயோ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இஷ்ட பொருளுக்கு எல்லாரும் ஆசைப்படுவோம், அனிஷ்ட பொருளுக்கு அனிஷ்ட பொருள் வந்துருத்துனா, அனிஷ்டமான ஆள் வந்துட்டானா அவன்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறது? சமமாக இருக்க முடியுமா நம்மளால்? முடியாது. கோபம் வரும், தூக்கி எறிஞ்சு பேசுவோம், வெளில போடா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்கிறவன் ஞானி கிடையாது. அவ்யபிச்சாரிணி மயி அனன்ய யோகேன பக்தி. இறைவன் மேலே, இங்கே மைங்கிற வார்த்தை வந்து என் மேல்னு சொல்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். என் மேலுங்கிற வார்த்தையை வந்து நம்ம என்ன எடுக்கணும்? இறைவன் மேல். ஸ்ரீகிருஷ்ணர் இறைவன் கிடையாது, ஸ்ரீகிருஷ்ணர் வந்து சமாதியில் பேசுகிறார். இறைவன் மேலே அனன்ய யோகேன பக்தி, அநியாயத்துக்கு இறைவன் மேலே நம்பிக்கை, இறைவன் மேலே ரொம்ப ஜாஸ்தி பக்தி. இறைவன் மேலே பக்தி இருந்தால் தான் மற்ற எல்லா விஷயமும் விட்டு போகும். இறைவன் மேலே பக்தியே இல்லைன்னா எந்த விஷயமும் விட்டு போகாது. ஸோ ஞானிகளுடைய ஒரு முக்கியமான அவங்களுடைய அம்சம் பார்த்தீங்கன்னா இறைவன் மேலே அனன்ய பக்தி, பயங்கர அதிக பக்தி. அப்புறம் விவிக்த தேசா சேவித்வம், தனியாக இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. அரதி ஞான சன்சதி, யார் வந்து முட்டாளோ அவங்களோட சேர்றதுக்கு விரும்ப மாட்டாங்க, முட்டாள்களோட அவங்க பேச மாட்டாங்க, போய் வந்து ஊர் சுத்த மாட்டாங்க, தனியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க ஞானிகள். அப்புறம் அத்தியாத்ம ஞான நித்தியத்துவம், எப்பொழுதுமே சுவாத்தியாய தியானத்தில் இருப்பாங்க, சுவாத்தியாயம் பண்ணுவாங்க, தினசரி பிரம்மச்சாரியத்தை கண்ட்ரோல், உடம்பை கண்ட்ரோல் பண்ணி வைப்பாங்க, தினசரி வந்து யோக அபியாசம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, உடலை ஒழுங்காக வச்சுப்பாங்க. இது வந்து அத்தியாத்ம ஞான நித்தியத்துவம், எப்பொழுதுமே ஆன்மீக பாதையில் வளர்வார்கள். அதே மாதிரி தத்துவ ஞான அர்த்த தர்சனம், தத்துவ ஞானினா வந்து அப்சல்யூட் ட்ரூத், இறைவனை பரமாத்மனை பரபிரம்மனை உணர்வார்கள் எப்பொழுதுமே, இல்லாட்டி உணர்வதற்காக முயற்சிப்பார்கள். அவங்க தான் ஞானி. நம்ம வந்து நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம பேசுவோம். இப்போ நான் வீடியோ போடுறேன், ஆயிரம் வீடியோ, ரெண்டாயிரம், மூ ரெண்டாயிரத்தி இரநூறு, அற ஐநூறு வீடியோ போட்டேன். குருநாதர் சொல்லுவார், வெறும்ன பேச்சு தான் ஏன் உனக்கு, உண்மையில் என்ன? வெறும்ன பேச்சு தான். வாங்க மாத்திரம் தத்துவம் சித்தஸ்திதே. வெறும்ன பேசி பிரயோஜனம் கிடையாது, வெறும்ன வீடியோ போட்டு பிரயோஜனம் கிடையாது. வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் அதை நீ கடைப்பிடிக்கிறியா? கடைப்பிடிச்சா நீ வீடியோ போடு. அப்படி கடைப்பிடிக்காமல் வீடியோ போட்டேன்னா அதனால் என்ன பிரயோஜனம் உனக்கு? இதுதான் உண்மையான அர்த்தம். தத்துவஞான அர்த்த தரிசனம். அர்த்த அர்த்தம்னா இந்த இடத்துல வந்து உண்மை, உண்மையின் தரிசனத்திற்காக. உண்மைனா இறைவனின் தரிசனம், பிரகிருதியின் தரிசனம், ஜீவாத்மாவின் தரிசனம், அழியாத பொருட்களின் தரிசனமே தத்துவ தரிசனம். அந்த தத்துவ தரிசனத்தை உணர்ந்தவர்கள் ஞானி. நம்மலாம் உணராம பேசின்னு இருப்போம், அவங்க உணர்ந்தவர்கள். ஸோ ஏதத் ஞானம், இதுவே ஞானம். இந்த சொன்ன எல்லா விஷயங்களும் ஞானம். இந்த விஷயத்தை நம்ம பண்ணாமல் இருந்தால் நம்ம அஜ்ஞானத்தில் இருக்கோம்னு அர்த்தம். ஸோ நம்ம எதுக்காக இந்த வீடியோ போட்டோன்னா டேலி பண்ணி பார்த்துக்கணும், வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஹம்பிளாக இருக்கோமா, பணிவோட இருக்கோமா, கனிவோட இருக்கோமா, அஹிம்சை பண்ணுறோமா, ஹிம்சை பண்ணுறோமா, வரவங்களை தூக்கி எறிஞ்சு பேசுகிறோமா, எல்லாரும் எல்லா சுச்சுவேஷன்லையும் சமமாக இருக்கிறதுக்கு முயற்சிக்கிறோமா, தினசரி தியானம் பண்ணுறோமா, இறை பக்தியில் இருக்கோமா, குருநாதர் பக்தி பண்ணுறோமா, தானம் கொடுக்குறோமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சு உங்கள் லைஃபோட கம்பேர் பண்ணுங்கள். ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, மிருத்யு ஜென்மத்தையும் மிருத்யுவையும் நம்ம துக்கமாக இன்னும் பார்க்கல, அதான் உண்மை. இப்போ சப்போஸ் நீங்களோ நானும் ஜென்மத்தையும் ஜனனம் எடுப்பதையும் மரணத்தையும் நம்ம துக்கமாக பார்த்துட்டோன்னா அதுலேருந்து வெளில வரத்துக்கு முயற்சிப்போம். நம்ம இன்னும் பார்க்கல. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, ஜரானா வந்து ஓல்டேஜ், வியாதினா வந்து வியாதி வருது. இது எதையுமே நம்ம துக்கமாக இன்னும் பார்க்கல. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அன்றாட நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்கிற துக்கத்தை நம்ம இன்னும் தேடலை. ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, தேடு, அப்பதான் நீ ஞானியா மாறுவ. வைராக்கியவனா மாறு, அப்பதான் நீ ஞானியா மாறுவ. அப்படி இல்லைன்னா அஞ்ஞானியாவே இருப்ப. அஞ்ஞான அஞ்ஞானியாக பிறந்தோம், அஞ்ஞானியாக மற மறைந்து விடுவோம். ஸோ அதனால் வாழ்க்கையில் நம்ம ஞானியாக மாறுறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுதான் இவருடைய ஞானம் அஜ்ஞானம். இது வந்து கீதையுடைய பதிமூணாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய ஸ்லோகம். ரொம்ப ரொம்ப அருமையான தாத்பரியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.